இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து லாரி சர்வீஸ் மூலியமாக பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய நம்ம சர்வீஸ்க்கு வந்து சார்ஜஸ் வந்து ஒரு ஐம்பது ரூபா டு நூறுரூபா தான் ஆகும். நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா பொருளுமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். சிறுதானியத்தில் வந்து நம்மள்ட்ட பதினாறு பொருட்கள் இருக்குது. பதினாறும் வந்து சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, பெரியவங்க வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் சாப்பிட முடியாமல் இருக்கவங்களுக்கு கஞ்சி இந்த மாதிரி வச்சு கொடுக்குற பொருள் எல்லாமே இருக்குது. வாங்க ஒவ்வொரு பொருளாக பார்க்கலாம். பனிவரகு அரிசின்னு சொல்லுவாங்க. குதிராவாளி அரிசி அதிகமாக வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிடுவாங்க. கைக்குத்தல் அரிசி, அந்த காலத்துல முன்னோர்கள் சாப்பிட்ட அரிசி. பூம்புகார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, ரத்தசாலி. அந்த காலத்துல வந்து நம் முன்னோர்கள் வந்து சோழர்கள் ஆண்ட காலத்துல இந்த அரிசியெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து யாருக்கும் தெரியாது. இது வந்து சொர்ண மஞ்சரி அரிசி. இதுவும் சிறுதானியத்தோட ஒன்று தான். மாப்பிள்ளை சம்பா அரிசி. மாப்பிள்ளை சம்பாவும் பூம்புகார் அரிசியும் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். இது வந்து கேரளா அரிசின்னு சொல்லுவாங்க. தெனை அரிசி. இது வந்து தங்க சம்பா அரிசி. இது தூயமல்லி அரிசி. துவரப்பருப்பு, பருக்கா, பாசிப்பருப்பு. பருப்பிலே வந்து இது வந்து நொய் பருப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ வெள்ளை கொண்டக்கடலை, வெள்ளை இது வந்து வெள்ளை முக்கல்லையிலே பெருசு, ஏக்கல்லன்னு சொல்லுவாங்க. கருப்பு முக்கல்ல. இது வந்து மைசூர் பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு, அவரைப்பருப்பு, நம்ம மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம். நாட்டு தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, பட்டாணி பருப்பு, உளுந்து, வெள்ளை பட்டாணி, செகப் பீன்ஸு.
ம். கொள்ளு. ஆ. பட்டாணி. ஓகே. ம். ஆ.
இது வந்து கருப்பு பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ராஜ்மான்னு சொல்லுவாங்க. நரிப்பயிறு, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க. கருப்பு உளுந்துலேயே இது வந்து உடைச்சது. இது வெள்ளை சோளம், ராகி, கம்பு, இது ஜீரகம், கடுகு, இது சின்ன கடுகு, சோம்பு, மிளகு.
வெள்ளை சோளம். ம். ம்.
நம்மள்ட்ட இருக்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் இருக்கு.
ம்.
இது சுண்டக்காய் வத்தல்னு சொல்லுவாங்க, மணத்தக்காளி வத்தல். இது கசகசா, பச்சை நிலக்கடலை. இதுல வந்து சுருள் பாஸ்தாமாங்க. இது ஒரு வெரைட்டி பாஸ்தா. இது வந்து நம்ம வெஜ் கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன மீல் மேக்கர். இதுல வந்து நாட்டு மல்லி, சீனி மிளகா, குண்டு மிளகா, கலர் குடலு, பூண்டு குடல்னு சொல்லுவாங்க.
நாட்டு குண்டு மிளகாய்.
கார்ன் சிப்ஸ், ஆனியன் சிப்ஸு, சேமியா.
ம்.
இதனோட எம்ஆர்பி வந்து இருபத்தி மூணு ரூபாய். ஆனால் நாம கொடுக்குற ரேட் வந்து பன்னெண்டு ரூபாய்.
ஓகே. பன்னெண்டு.
மல்லித்தூளோடைய எம்ஆர்பி வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய்.
ம்.
நாம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாய், இருபத்தி ஒன்பது ரூபாய் எம்ஆர்பி வரும்.
ஓகே.
நாம கொடுக்குற ரேட் பார்த்தா நம்மளுக்கு பதினேழு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
ப
எம்ஆர்பி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்னா நம்மள்ட்ட இருபத்தஞ்சு ரூபாய் தான்.
முப்பது ரூபா.
நம்ம வந்து பதிமூணு ரூபாய், பதினாலு ரூபாய், முப்பது ரூபாய் எம்ஆர்பி, பதினெட்டு ரூபாய்க்கு தரோம்.
பதிமூணு ரூபா. ம்.
வந்து நாற்பத்தி நாலு ரூபாய் எம்ஆர்பி, நம்ம இருபத்தாறு ரூபாய்க்கு தரோம்.
பதினெட்டு. இரு
எம்ஆர்பி வந்து இருபத்தி ஆறு ரூபாய், நம்ம பதினேழு ரூபாய்க்கு தரோம்.
ம். பதினெட்டு.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் எம்ஆர்பி, இது நூற்றி முப்பது ரூபாய்க்கு நாங்கள் தரோம்.
ம்.
இது வந்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபாய் போட்டிருக்கோம் எம்ஆர்பி.
ம்.
இது வந்து நம்ம நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு.
இதனோட எம்ஆர்பி முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய், நம்ம வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கும்.
ம்.
வந்து பியூரான வெல்லம், கருப்பட்டி வெல்லம், தோசை புளி. இதில் வந்து கொட்டை தூசு எதுவுமே இருக்காது. நம்மள்ட்ட எல்லா வகையான ஷாம்பு கிடைக்கும். ஒரு சரத்துக்கு வந்து பதினாறு பீஸ் இருக்கும். பதினாறு பீஸில் வந்து நம்மளுக்கு பதிமூணு ரூபாய், பன்னெண்டு ரூபாய் இந்த மாதிரி தான் கிடைக்கும்.